ஓம் நம சிவாய. ஹரி ஓம் நம சிவாய. சிவாய நமய நம சிவம சிவய நவய நம ஸ்ரீ. ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். இன்று நாம் காணவிருக்கக்கூடிய பதிவு வருஷம் 365 நாளும் இலவச மாந்திரிக பயிற்சி என்ற அடிப்படையிலே 10ஆம் நாள் பயிற்சி. இந்த 10ஆம் நாள் பயிற்சியிலே நாம் பார்க்க இருக்கக்கூடிய சூத்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. அதாவது அஷ்டகர்மத்தில் பஞ்சாட்சரம், பஞ்சபூதத்தையும் பஞ்சாட்சரத்தையும் உங்களை விளக்கி உங்களுக்கு அளிக்கப் போகிறேன். அதாவது அஷ்டகர்ம பஞ்சாட்சரத்தில் அஷ்டகர்மம் செய்கிறதுக்கு பஞ்சாட்சரத்தில் 5 விதமான அட்சாத்திரத்தில் அடங்கியிருக்கக்கூடிய பஞ்சபூத விஷயங்களை உங்களுக்கு நான் வழங்க இருக்கிறேன். ஆகவே அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த பதிவு. நமசிவாய என்ற 5 எழுத்தில் அடங்கியிருக்கக்கூடிய தெய்வங்கள், பூதங்கள், ஆதாரம் என்ன என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது நமசிவாய என்னும் எழுத்திலே நா என்னும் எழுத்தில் பிரம்மா இருக்கிறார். பிரம்மாவை குறிக்கிறது. பூதத்தின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது பிரித்திவி, ஆதாரத்திலே சுவாதிஷ்டானம். இதை எழுதி வச்சுக்கோங்க தயவுசெய்து. எழுதி வைத்தால் மட்டும்தான் இதை உங்களால் உணர முடியும். ஆன்மீக அன்பு உறவுகளே, பஞ்சாட்சரம் என்னும் சிவனுடைய அச்சாரத்திலே எழுத்திலே இருக்கக்கூடிய நமசிவாய என்னும் பீஜத்தில் அடங்கி இருக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நமசிவாயன்னு சொன்னால் நம்ம இப்போ அஷ்டகர்மத்துக்கு வந்து நம்ம நமசிவாய சிவாய நம நம சிவ சிவாய நம நமசின்னு போட்டு நம்ம அதை வந்து வசியமான ஸ்தம்பன மகாசனம் பண்ணுறோம் இல்லையா? அப்போ அந்த எழுத்துக்கு உண்டான தேவதைகள் இறைத்தன்மை என்ன இருக்குன்றதை உங்களுக்கு நான் விளக்குறேன். தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. நான் தெளிவாக சொல்கிறேன். நமசிவாய நா என்னும் எழுத்திலே பிரம்மாவும், மா என்னும் எழுத்திலே மகாவிஷ்ணுவும், சி என்னும் எழுத்திலே ருத்ரனும், வா என்னும் எழுத்திலே மகேஸ்வரனும், யா என்னும் எழுத்திலே சதாசிவமும் அடங்கியிருக்கிறார்கள். தெள்ள தெளிவாக சொல்கிறேன். நமசிவாய என்னும் பீஜாரத்திலே நமசிவாய என்னும் மிகப்பெரிய பேராற்றல் படைத்த அந்த பீஜத்திலே நாவில் பிரம்மாவும், மாவில் மகாவிஷ்ணுவும், சீயில் ருத்ரனும், வாவில் மகேஸ்வரனும், யாவில் சதாசிவமும் அடங்கியிருக்கிறார்கள். தயவுசெய்து இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக அதே நமசிவாய என்னும் எழுத்திலே அடங்கியிருக்கக்கூடிய பூதங்கள் யாதெனில் நா பிருத்திவி, எழுதுங்க தயவுசெய்து. நா பிருத்திவி, மா அப்பு, சி வாய்வு, வா தேய்வு, யா யா ஆகாயம். புரிஞ்சிருக்கும். அப்போ நமசிவாய என்னும் எழுத்திலே இறைவனுடைய அடிப்படையிலே பார்க்கும் பொழுது பிரம்மா, மகாவிஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவமும், பூதங்கள் அடிப்படையிலே பிரித்திவி, அப்பு, வாய்வு, தேய்வு, ஆகாயமும் ஆதாரமாக விளங்கக்கூடிய ஆதாரத்திலே 5 சக்கரங்களாகப்பட்ட சக்கரம் நா ஆதாரம், மா நா சுவாதிஷ்டானம் ஆதாரம் என்னும் சக்கரத்திலே அடங்கியிருக்கக்கூடிய நமசிவாய் என்னும் பீஜத்தில் நாவிற்கு சுவாதிஷ்டானம், மாவிற்கு அநாகதம், சீக்கு மணிப்பூரகம், வாவுக்கு விசுத்தி, யாவுக்கு ஆஞ்ஞை.
ஆக ஒரு பஞ்சாட்சரம் எழுத்தின் மூலயமாக கட்டங்களில் நிரப்பி ஐயஞ்சு 25 கட்டங்களாக நாம் பிரிக்கும் பொழுது வசியமோகனம், ஸ்தம்பனம், வித்வேஷனம் என்னும் அஷ்டகர்ம பிரயோகத்திற்கு அடங்கியிருக்கக்கூடிய தெய்வங்களையும் பூதங்களையும் ஆதார சக்கரங்களையும் விளக்கியிருக்கிறேன். நாவில் பிரம்மா, பிருத்திவி, சுவாதிஷ்டானம். மாவில் மூர்த்திகள் யார் யாருன்னா மகாவிஷ்ணு, பூதம் அப்பு, சக்கரம் அநாகதம். சிஎல் ருத்திரன், பூதம் வாயு, ஆதாரம் மணிப்பூரகம். வாவில் மகேஸ்வரன், பூதம் தேவு, ஆதாரம் விசுத்தி. யாவிலே மூர்த்தியாகப்பட்டவர் சதாசிவம், பூதம் ஆகாயம், ஆதாரம் ஆக்ஞை. ஆ இக்ஞை ஆக்ஞை. ஆக தயவுசெய்து இந்த விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள். இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அதான் உங்களுக்கு நல்லது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது அஷ்டகர்ம பஞ்சாட்சரம். அகஸ்தியர் எழுதிய தெளிவான பஞ்சாட்சர சக்கரத்தில் இட வேண்டிய பீஜங்களும் அஷ்டகர்மத்தை குறிக்கக்கூடிய பீஜங்களை தெளிவாக இப்போ பார்க்கலாம். ஸ்தம்பனம். ஸ்தம்பனம் என்றால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஸ்தம்பிக்க செய்வது. அது எதையும் விளக்கி சொல்லியிருக்கிறேன். ஸ்தம்பனத்திற்கு நமசிவாய என்றும், வசியத்திற்கு நய ம வ சி நயம வசி, மோகனத்திற்கு சி வ ய ந ம சிவய நம, ஆகார்ஷணத்திற்கு நசிமய வ, உச்சாடனம் மசிவயன மசிவனய, வித்வேஷனம் மயவனசி, பேதனத்திற்கு நமய வசி, மாரணத்திற்கு நசிமய வ. பார்த்துக்கங்க.
அஷ்டகர்ம பஞ்சாட்சரம் அகஸ்தியர் எழுதிய விரிவுபடுத்திய விளக்கம் தந்த ஸ்தம்பனத்திற்கு நம சிவய, வசியத்திற்கு நயமவசி, மோகனத்திற்கு சிவய நம, ஆகாசனத்திற்கு நசிம யவ, உச்சாடனத்திற்கு மசிவ நய, வித்வேஷனத்திற்கு மயவ நசி, பேதனத்திற்கு நமயவசி, மாரணத்திற்கு நசிமயவ. சரி சாமி, இப்போ ஸ்தம்பனத்திற்கு நமசிவயன்னு போட்டிங்களே, அதை எப்படி நம்ம வந்து எந்திரமாக எழுதுறது அப்படின்னா, நமசிவய என்னும் எழுத்திலே அப்படியே திருப்பி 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 போட்டுட்டு வரணும். முதலில் நமசிவய ஸ்தம்பனத்திற்கு போடுறோன்னா அடுத்தது எந்த பீஜத்தை மடக்கணும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் கேளுங்க, நான் விளக்கமாக சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் கேளுங்க, தொலைபேசி மூலயமா கேளுங்க, உங்களுக்கு விளக்கம் அளிக்கிறேன். ஆக இலவச மாந்திரி அடிப்படையில் இன்று 10வது நாளுக்கான பதிவை போட்டிருக்கேன், பயன்படுத்திக்கங்க. தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இலவச மாந்திரிகம் என்பது அரிது அரிது அரிதானது. இவ்வளோ விளக்கமாக பிராணத்தை விட்டு உங்களுக்கு நேரத்தை விட்டு செலவழித்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சிவனடியார்கள், சிவபக்தர்கள், இந்து மதத்தைச் சேர்ந்தவர்கள், பிற மதத்தைச் சேர்ந்தவர்கள், ஆன்மீகவாதிகள், மாந்திரிகவாதிகள், தாந்திரிகவாதிகள், குறிச்சொல்பவர்கள், அருளாடிகள், இப்படி குருமார்கள் அனைவருக்கும் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலே நான் இதை தினந்தோறும் நேரத்தை செலவழித்து பதிவு போட்டு கொண்டு வரேன். அநேகமாக நாளைக்கு லைவாக போடுவேன். நாளைக்கு லைவ் இருக்குது, தயவுசெய்து மறந்துடாதீங்க. நாளைக்கு லைவில் போர்டு வச்சு போர்டு மூலயமா உங்களுக்கு எழுதி நான் விளக்கத்தை கொடுக்க போகிறேன். அப்போது அதன் அடிப்படையில் வசியத்துக்கு எந்த திசை, மோகனத்திற்கு எந்த திசை, இந்த மாதிரி திசைகள், மாந்திரிக அஷ்டகர்மத்திற்கு எந்தெந்த திசையில் வச்சு அமர்ந்து உட்காரணும், என்னென்ன எண்ணெய் எந்தெந்த கர்மத்திற்கு பயன்படுத்தணும், என்னென்ன விதமான உலோகங்களால் ஆகப்பட்ட எந்திரங்களை எந்தெந்த கர்மத்திற்கு பயன்படுத்தணும், மூலிகை வந்து எந்தெந்த மோகனத்திற்கு எத்தனை வகையான மோகனம் இருக்கிறது, அதிலே எத்தனை வகையான மூலிகையை பயன்படுத்தலாம். மோகனம்னா நீங்கள் நினச்ச மாதிரி ஒரே மோகனம்லாம் இல்லை. அதில் சர்வ மோகனம் இருக்குது, ராஜமோகனம் இருக்குது, புருஷ மோகனம் இருக்குது, ஸ்திரீ மோகனம் இருக்குது, மிருக மோகனம் இருக்குது, சொர்ண மோகனம் இருக்குது, சத்ரு மோகனம் இருக்குது, உலக மோகனம். அதான் 8 8 64, 8 8 பிரிச்சுக்கோ வாழ்க்கையில் பாடல் வந்திருக்கு. அந்த மாதிரி எட்டுட்டும் தத்துவங்க, எட்டுட்டும் தத்துவம், உலக தத்துவம், இந்த பிரபஞ்ச தத்துவம் அதிலே அடங்கியிருக்கிறது. ஆகையினால் அஷ்டகர்மம் 8ன்னு மட்டும் தெரிஞ்சிருப்பீங்க. அந்த 8க்குள்ளே 8 8 அடங்கியிருக்கு. 64 வகையான கலைகளையும் உங்களுக்கு நான் கற்பிக்கிறேன். இது பயனுள்ள சேனலாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தயவுசெய்து பயன்படுத்துங்க. அடுத்தபடியாக ஆகர்ஷணத்தில் 8, உச்சாடனத்தில் 8, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாளைக்கு நான் உங்களுக்கு லைவில் எழுதி போடலான் இருக்கேன். எழுதி போட்டால் பார்த்துப்பீங்க. அப்படி இல்லாட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற மாதிரி என்னுடைய ஏட்டு பிரதியில் இருக்கக்கூடிய விஷயங்களை நான் கொடுக்கலான் இருக்கிறேன். அப்புறம் அஷ்டகர்மம் என்றால் என்ன, அவற்றின் செயல்பாடுகள், அதை பற்றி தெளிவாகவே சொல்ல போகிறேன். அஷ்டகர்மத்திற்கு நாம் சிறப்பாக வாழ தெய்வத்தின் துணையுடன் செய்யும் மிதமான கர்மமே அஷ்டகர்மம். இதில் 64 கர்மங்கள் அடங்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கான விஷயங்களை நாளைக்கு தெளிவுபட சொல்ல இருக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து பதிவை பாருங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.